ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கடலப்பருப்பை வச்சு உடனே வந்து ஒரு மசாலா வடை குழம்பு வச்சிடலாம். ஆனால் நான் ஊற வைக்கல, உடனே எப்படி ஊற வைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். நான் இதில் வந்து ஒரு 100 கிராம் பருப்பு எடுக்க போகிறேன். எடுத்து நல்லா கழுவிட்டு இதை வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹாட் பேக்கில் போட்டுட்டு நான் ஒரு 100 கிராம் பருப்பை நல்லா வந்து கழுவிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக சுத்தண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. தண்ணி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சுங்க, போதும். இப்போ அப்படியே தூக்கி ஊற்றிடலாம். இப்போ இந்த சுடு தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இப்போ ஒரு ஹாட் பேக்கை அப்படியே மூடி வச்சுருவோம். இது அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 100 கிராம், அதாவது 4 முழு பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் நிறையவே போடணும் இதுக்கு. உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா, அடுத்து ஒரு பெரிய சைஸ் ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு 30 கிராம் அளவு புளி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு 3.5 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸு 2 பழம் தக்காளி, ஒரு நாலே நாலு சாம்பார் வெங்காயம். இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக. அடுத்து 100 கிராம் கடலைப்பருப்புக்கு நான் வந்து ஒரு 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 4 பல் பூண்டு தட்டி அதிலே போட்டுங்க வெங்காயத்து மேலேயே. பருப்பு ஊறிடுச்சா பார்ப்போங்க. கரெக்டாக வந்து 8 நிமிஷம் ஆகுது. நம்ம எடுத்து அரைக்கிறதுக்குள்ளே இன்னொரு 2 நிமிஷம் ஆகும். ஓரளவுக்கு ஊறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி மூடி வச்சோம்னா உடனே ஊறிடும். 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணி வடிகட்டிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். பருப்போட சூடு கூட ஆறலைங்க, இன்னும் வந்து சூடாகவே இருக்குது. அதுக்குள்ளே ஊறிடுச்சு. எப்பயாச்சும் நம்ம வந்து ஊற வைக்க மறந்துட்டோம், எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து வடை குழம்பு வைக்கணும், இல்லை பருப்பு உருண்டை குழம்பு வைக்கணும்னா இந்த மாதிரி ஹாட் பேக்கில் போட்டு மூடினிங்கன்னா உடனே ஊறிடும். நல்லாவே ஊறி வந்திருக்கு பாருங்கள். கிள்னா ரெண்டாக உடையுது பாருங்கள். இப்போ வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து மசாலா போட்டு கலக்கிடலாம். இப்போ இந்த பருப்பை வந்து கலக்கிடலாம் வடைக்கு. இந்த மாதிரி உடனே வந்து நம்ம வந்து ஊற வச்சுருக்கும்போது நம்மளுக்கு நல்லா வந்து மாவு கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும். ஆனால் வந்து வடை நல்லா மொறுமொறுன்னு வருங்க வடை. இப்போ இதில் வந்து இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நல்லா உதுத்துட்டு போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா உதுவாக வரும். இன்னும் கூட நம்ம பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன்.
ஒரு 100 கிராம் பருப்புக்கேற்ற உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? 100 பருப்புக்கு 100 கிராமுக்கு, அதாவது 75 கிராம் வெங்காயம் போடலாம். கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து 100 கிராமுக்கு ஒரு 10 வடை கிட்ட வருங்க. குட்டி குட்டியாக போட்டோம்னா ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கிறவங்களா இருந்தால் ஆளுக்கு 2 வடை வச்சு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக வந்து ஒரு குழம்பு வைக்கலாம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். நான் வந்து சின்ன சின்னதாக இந்த சைஸில் நான் எடுக்க போகிறேங்க. 10ன்ற இடத்துல கூடவே ஒரு 2-3 வரும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு வடை சட்டியில் நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். அதே மாதிரி கடலைப்பருப்பு மட்டும் இல்லைங்க, மூக்கடலை அந்த மாதிரி பயிர் வகைங்க கூட நீங்கள் வந்து இதே மாதிரி வந்து உடனே ஊற வைக்கணுன்னா லைட்டாக வறுத்துட்டு ஹாட் பேக்கில் போட்டு சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கால ஊரில் உடனே வந்து ஊறிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கடலைப்பருப்பு வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நம்மளுக்கு 100 கிராமுக்கு கரெக்டாக இந்த சைஸில் 13 பால் வந்திருக்கு உருண்டை உருண்டையாக. நம்ம இந்த வந்து குட்டி குட்டியாக போடும்போது குழம்புல நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தட்டி போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்காம குட்டி குட்டியாக வந்து தட்டிடலாம். ரொம்ப பொல பொலன்னு ஊறிச்சுன்னா எண்ணெய் உரியங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து சுடும்போது நம்மளுக்கு எண்ணெய் உரியே உரியாது. வடை வந்து நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. நான் ஒரே ஷிஃப்டாக போட்டுற போகிறேன் எல்லாத்தையும். நீங்கள் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதா இருந்தால் 100 கிராமுக்கு மேலே பயன்படுத்தாதீங்க. அவ்வளோதான். உடனே கரண்டி போடாதீங்க. அடுத்து இந்த புளியை வந்து கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்குங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி தண்ணியாகவே கரைச்சிக்கினேன். காரணம் என்னென்னா நம்மளுக்கு வடை ஊறணும், அதுக்காக குழம்பு வந்து தண்ணியாக இருந்ததுன்னா நம்மளுக்கு சுண்டுன பிறகு திக்காயிடும். இப்போது லைட்டாக வந்து வடையை பரட்டி போட்டுடலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் கம்பி போடுங்க, உடனே போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வடை வந்து உடையாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து உடனே ஊறினதுனால நல்லா வந்து கெட்டியாக இருக்கும். குழம்புல போடுறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ரொம்ப ஊறிச்சுனா தான் வந்து வடை உடையும். அவ்வளோதாங்க, வடை நல்லா வந்து மொறு மொறுன்னு வெந்துச்சு, எடுத்துடலாம்.
கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு 100 கிராமுக்கு எவ்வளோ வடை வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா எண்ணெய் வடிட்டோம். இப்போ அதே சட்டியில் ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இதை வந்து போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. வடை குழம்பு செஞ்சிங்கன்னா பெருங்காயம் சேர்க்காம செய்யாதீங்க. அடுத்து இதில் பூண்டும் பச்சை மிளகாவையும் லைட்டாக, பச்சை மிளகாவை இப்படி லைட்டாக உடச்சிட்டு போட்டுக்குங்க, வெடிக்காது. அப்போ தான் நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் எடுத்து போட்டுடலாம். கருவேப்பிலையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லாவே வதங்கிருச்சு. நல்லா வந்து ப்ரௌனாக வர அளவுக்கு வதக்கிங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதுலேயே வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் எடுத்து போட்டுங்க. லேசாக வந்து வதக்கி விட்டுட்டு இந்த அரைச்ச தக்காளி வெங்காயம் விழுது அதை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரல ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அந்த தக்காளி வெங்காயம் அரைச்ச ஜாரில் லைட்டாக இது பண்ணி உள்ளே ஊற்றிடுங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா கொதிக்கிட்டோம். இதுவும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நான் ஏற்கனவே புளி ஊற வைக்கும்போது ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டேன், புளி சீக்கிரம் ஊறணுன்னு. இப்போ ஒரு ஸ்பூன் போடுறேன். மொத்தம் 2 டீஸ்பூன். அவ்வளோதான். நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாகவே கலக்கிங்க. அப்போ தான் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சு அப்படியே திக்காக வரும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். அப்படியே 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லாவே கொதிச்சிச்சிங்க. இப்போ வடையை போட்டுடலாம்.
வடையை போட்டு கொத்தமல்லியை மேலே தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சூட்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து சாப்பிடும்போது நல்லா ஊறி இருக்கும். அப்படி கொதி கொதிக்க போடும்போது நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்கும். உடனே சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு கொதி வர விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து எப்படியும் ஒரு 1 ஹவர் கழித்து தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் வந்து கொதிக்க விடலை. நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் ஒரு கொதி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். Thank you மக்களே.